ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான chowchow கூட்டு இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முன்னாடி ஒரு குக்கரில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், மெலிசாக கட் பண்ண chowchow எல்லாம் போட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சு வச்சுருக்கோங்க. இப்போ கடாய் சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் உளுந்து, ஒரு 3 காஞ்ச மிளகா, ஜீரகம் எல்லாம் போட்டு வறுத்தெடுத்துக்கோங்க. இதில் ஒரு பாதி மூடி தேங்காய் போட்டு இது நல்லா மையாக அரைச்சி தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாய் சூடு பண்ணி ஆயில் ஊற்றிட்டு அதில் கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து போட்டுட்டு இதில் நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதுவும் சேர்த்துடுங்க. பெருங்காயத்தூள் போட மறக்காதீங்க. இப்போ போட்டுட்டு இது எல்லாம் போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து விட்டோன்னா மேலே கொத்தமல்லி அப்படி தூவிட்டு சூப்பரான chowchow கூட்டு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண.